சங்கீதம் தொண்ணூத்தி ஐந்து கர்த்தரை பாடி நம்முடைய ரட்சணிய கண்மலையை சங்கீர்த்தனம் பண்ண கடவும் வாருங்கள் துதித்ததனுடனே அவர் சந்ததிக்கு முன்பாக வந்து சங்கீதங்களால் அவரை ஆர்ப்பரித்து பாட கடவும் கர்த்தரே மகாதேவனும் எல்லா தேவர்களுக்கும் இருக்கிறார் பூமியின் ஆழங்கள் அவர் கையில் இருக்கிறது பர்வதங்களின் உயரங்களும் அவருடையவைகள் சமுத்திரம் அவருடையது அவரே அதை உண்டாக்கினார் அவருடைய கரம் உருவாக்கிற்று நம்மை கர்த்தருக்கு முன்பாக நாம் பணிந்து குறிந்து முழங்கார்படியிடக் கடவோம் வாருங்கள் அவர் நம்முடைய தேவன் நாம் அவர் மேய்ச்சலின் ஜனங்களும் அவர் கைக்குள்ளான ஆடுகளுமாமே இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாக மனாந்தரத்தில் கோபம் மூட்டின போதும் சோதனை நாளிலும் நடந்தது போல உங்கள் இருதயத்தை கடினப்படுத்தாதேயுங்கள் அங்கே உங்கள் பிதாக்கள் என்னை சோதித்து என்னை பரீட்சை பார்த்து என் கிரியையையும் கண்டார்கள் நாற்பது வருஷமாய் நான் அந்த சனதியை ஆலோசித்து அவர்கள் வலுவி போகிற இருதயமுள்ள ஜனமென்றும் என்னுடைய வழிகளை அறியாதவர்கள் என்றும் சொல்லி என்னுடைய இலைப்பாறுதலில் அவர்கள் பிரவேசிப்பதில்லை என்று என்னுடைய கோபத்திலே ஆணையிட்டேன் ஆமேன்